அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலும் எற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜூன் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தி மாலை மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் திருவோணம் பின்னிரவு ஒரு மணி ஒரு நிமிடம் வரை, பின்பு அவிட்டம். நாமயோகம் ஐந்திரம் பகல் பனிரெண்டு மணி ஒரு நிமிடம் வரை, பின்பு வைத்திருதி. கரணம் பாலவம் மாலை மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம், பின்பு கௌலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் அற. அமிர்தாதி யோகம், அமிர்த யோகம் பின்னிரவு ஒரு மணி ஒரு நிமிடம் வரை, பின்பு மரண யோகம். பாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் வெல்லம். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம். ராகு காலம் மாலை நான்கு மணி இருபத்தி ஒரு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் பதினோரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் முதல் ஒரு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை ரெண்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. சிரார்த்த திதி சதுர்த்தி. சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் மிருகசீரிஷம் மூன்று, சூரியன் மிருகசீரிஷம் மூன்று, சந்திரன் திருவோணம் மூன்று, செவ்வாய் மகம் இரண்டு, புதன் திருவாதிரை நான்கு, குரு திருவாதிரை ஒன்று, சுக்கிரன் பரணி ஒன்று, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு புரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி அனுஷம் இரண்டு. சுக்கிரன் மேஷம். லக்கினம் சூரியன் புதன் குரு மிதுனம், செவ்வாய் கேது சிம்மம், சந்திரன் மகம் மகரம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.